நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கிறது. அதாவது தளபதி vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். இந்த கட்சியை பற்றி பப்ளிக் என்ன நினைக்கிறாங்க, அவருடைய ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்க, அரசியலில் vijay சாதிப்பாரா, மக்களுடைய கருத்து என்னங்கிறத பார்க்கலாம்.
தமிழக வெற்றி கழகம் தளபதி நல்லா இருக்கு பேரு. ஜெயிப்பாரு அவர், கண்டிப்பா வந்துருவாரு. எல்லாருக்கும் நல்லது செய்வாரு, நம்பிக்கை அதிகமாவே இருக்கு.
ஐயா, vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு vijay பற்றி தெரியாது, அப்படிங்குள்ள நான் என்ன நினைக்க முடியும் சொல்லுங்க.
சார், வரவேற்க வேண்டியதுதான் இது வந்து. அவர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 120 கோடி 200 கோடின்னு சம்பளம் வாங்குறாரு. அதை விட்டுட்டு அரசியலுக்கு நல்லது பண்ணணும்னு வராரு. இது வந்து வரவேற்க வேண்டியதுதான் இது வந்து.
அவங்கவுங்க கட்சிக்கு வந்திருக்கிறாங்க, வந்து எல்லாம் நல்லது செய்வாங்கன்னு சொல்லிதான் நம்பிதான் ஓட்டு போடுறோம். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க காமிச்சிட்டு போயிடுறாங்க. இவரு வராரு, நல்லது செய்யறாருன்னு பார்க்கலாம். அவர் ஒருத்தர் நல்லது செஞ்சுட்டு போய் சேர்ந்துட்டாரு. அவரை புரிஞ்சாவது விட்டாச்சு. அப்ப இப்ப அவர் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் அவரை பத்தி அவ்வளவு பெருமையா பேசுறாங்க. இப்ப இவர் வராரு, சரி எல்லாருக்கும் போட்டு பார்த்துட்டோம், எல்லாருக்கும் போட்டு பார்த்து ஏமாந்தாச்சு, இவருக்கு போட்டு பார்ப்போமே.
அதாவது அவரை பொறுத்தளவில் இப்போ ஆரம்பிச்சு இப்போ எலெக்ஷனில் நிற்கலை, 2021இல் நிற்கலை. அதனால இந்த எலெக்ஷன் முடிஞ்சு அவர் செஞ்சுருக்கலாம், கொஞ்சம் அவசரப்பட்டிருக்காரு.
தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை வந்து vijay அண்ணா ஆரம்பிச்சிருக்காரு. உண்மையாவே நாங்க இதை வரவேற்கிறோம். ஏன்
vijay ஒரு நல்ல குட் ஆக்டரு. பட் இது வரைக்கும் அவரோட அந்த தொழில் ரீதியாக அவர் நல்லா தான் மக்கள் மனசில் நல்லா பதிஞ்சிருக்காரு. இது வரைக்கும் அவர் பேரில் வந்து எதுவும் ஒரு தவறுகள் சார்ந்த ஒரு விஷயம் அவர்கிட்ட எதுவும் இல்லை. பட் இளைய தலைமுறை பார்த்தோம்னா ரெண்டாவது எண்ணங்கள் வந்து நல்ல முற்போக்கு எண்ணங்களாக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கருத்து ஒரு நிலவும். மணி மோட்டிவோட வந்தார்னா பட் அது அரசியலுக்கு அது செட் ஆகாது.
vijay வந்தா நல்லா இருக்கும், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாரு, நல்ல ஒரு கேரக்டரு. இப்ப கூட அந்த திருநெல்வேலியில இருந்து பண்ணாரு, பிடிக்கும் அவரை.
அரசியல் வந்து வரவேற்கிறீங்க,
கண்டிப்பா வரலாம், அவர் வந்தா மாறும் எல்லாமே.
வந்து ஜெயிப்பாரா?
கண்டிப்பா நிறைய ஓட்டு இருக்கு அவருக்காக வெயிட்டிங்ல.
நேரடி அரசியல்ல களம் காண்றது மட்டும்தான் தீர்வா இருக்கும்னும் போது இப்ப vijay அண்ணா அவரும் வந்து இப்ப களம் காண முயற்சி பண்றாருன்னும் போது அது மிகப்பெரிய முயற்சியா நான் நினைக்கிறேன். எங்களை போல இளைஞர்களும் அதோட சேர்ந்து நாங்க பயணிக்கணும்னு நாங்க நினைக்கிறேன்.
அந்த அவசரம் தான் இப்போ அது அவருக்கு ஒரு பெரிய டிராபேக்.
எலெக்ஷனுக்கு பின்னாடி அனௌன்ஸ் பண்ண, இல்லாட்டா எலெக்ஷனில் பேருக்குண்டாலும் நின்று ஏதோ கொஞ்சம் ஓட்டு வாங்க. அவர் நினைக்கிறாரு கம்மியாக ஓட்டு வந்துட்டா நம்ம பேர் கேட்டு போவோம், அடுத்த 26க்குள்ளே நம்ம கட்சியை வளர்க்கலாங்க. இதே பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சப்பட்டு ஒரு ஆரம்பிச்சிருந்துருக்கணும்.
கட்சி ஆரம்பிக்கிறது அவங்களோட தனிப்பட்ட ஒரு சொந்த விருப்பம். இருந்தாலும் அந்த கட்சியை கடைசி வரைக்கும் வழி நடத்துறதுங்கிறது ஒரு கடினமான ஒரு விஷயம் கூட. அரசியல் கட்சிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை.
நான் இதில் வந்து விஜயகாந்த் வந்து நிறைய அடிபட்டிருக்காரு. அந்த லாஸ்ட்டாக அவர் இந்த கட்சிக்கு தொடங்கின உடனே நிறைய இன்கம் டேக்ஸ் எல்லாம் அவர் அமுச்சு அவர் நிறைய ப்ரெஷர் கொடுத்து அவரை வந்து கொஞ்சம் ஓரம் கட்டணும் அப்படின்னு நிறைய அவங்களுக்கு வந்து அப்போ இருந்த பொலிட்டீஷியன் வந்து நிறைய பண்ணாங்க.
அவர் கட்சி வர்றதை வரவேற்கிறோம். அவர் கட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. எதிர்பார்க்குறோன்னா நல்லா தான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
தளபதி தான் அதுதான் எல்லாருக்கும் பிடிக்கும். நிறைய ஹெல்ப் பண்றாரு, இப்போ நிறையவே பண்றாரு. ஆனா அவர் பண்றது அந்த அளவுக்கு வெளியே தெரியாது, மத்தவங்கள காமிச்சுப்பாங்க. பட் ஆனா அவர் பண்றதெல்லாம் இவ்வளவுதான். அவங்க.
ஏன்னா அவரை பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. மக்கள் நல பணி வந்து திட்டங்கள் வந்து நிறைய செய்யணும், பப்ளிக் வந்து நிறைய மீட் பண்ணணும். அவர் பார்த்த ஸ்டூடெண்ட் மட்டும் தான் ஃபாலோ பண்ணிக்குவாரு. அனைத்து தரப்புல பார்க்கணும்.
இப்போ ஆரம்பிச்சிருக்கனால எங்கே கமலம் மாதிரி ஆயிடுவாரோன்ற ஒரு பயம் இருக்குது. மற்றபடி அப்படியே கொஞ்சம் ஆளுங்க வரணும். அவர் சீமான மாதிரி ஆளுங்க வந்தால் தான் இந்த திராவிட கட்சிகளை, ரெண்டாவது இந்த பாரதிய ஜனதா கட்சி, இந்த மூணு கட்சியும் ஒழிக்கணும்னா vijay, அவர் சீமான் இந்த மாதிரி ஆளுங்க வந்து வரணும்.
இவரை கை கொடுத்து தூக்கி விடுவோமே, தூக்கி விட்டு இவரு என்ன செய்யறாரு, கஷ்டத்தை ஏழைங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாரான்னு பார்க்கலாம்.
ஆனால் விஜய்க்கு வந்து பக்கபலமாக வந்து அரசியல் சப்போர்ட்டுக்கு ஆளு இல்லை. எல்லாம் அவரு ஃபேனு தான் வச்சு ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கு அவ்வளோ அரசியல் அனுபவம் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ரெண்டா அதான் சொன்னல, அந்த எலெக்ஷனுக்கு பின்னாடி அவர் அனௌன்ஸ் பண்ணி நல்ல ஆளுகளை பார்ட்டியில் இது கரப்ஷன் இல்லாத கேண்டிடேட்டை பார்த்து இல்லாட்டா அந்த ஏரியாவுக்கு ஒரு ஆளை அவரை சூஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ அவர் வச்சிருக்கிறது எப்படின்னா இவருடைய இப்போ இது சினிமா ரசிகர்களுடைய மன்றத்தையே அப்படி மாத்துறது, அதெல்லாம் அவங்க வந்து சப்போர்ட்டை கரெக்டாக செய்வாங்களா அப்படின்னு. ஏன்னா கமலை விட ஆக ஓண்டு வந்ததா என்னமோ கமல் வந்துருவாருந்தா. இப்போ ஒரு சீட்டுக்காண்டி அவர் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு டிஎம்கேல. கோவை வேணுமா தென் சென்னை வேணுமான்னு இருக்காங்க. இதுதான் பிரச்சனை இது விஜய்க்கும். அது காலம்தான் பதில் சொல்லணும் அவருக்கு.
ஆனா இவரும் மற்ற கட்சிகள் போல கூட்டணி சேர்ந்தால் என்றால் இவர் வந்து எதிர்காலத்தை வந்து சொல்ல முடியாது. ஏன்னா
அது எம்ஆர் ராதா வந்து ஏற்கனவே எங்களை வந்து நடிகனாக பாருங்க, நாங்கள் கூத்தாடி நாங்கள் பணம் வாங்கிட்டு நடிக்கிறோம், எதுக்கு நீங்கள் அரசியல் தலைவராக ஆக்குறீங்க அப்படின்னு அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. பட் இதெல்லாம் நம்ம வந்து ஒப்பு நோக்கி பார்க்கும் பொழுது ரெண்டு விதமான கருத்து நாம எடுத்துக்கலாம். ஒன்று, நாம vijay வந்து ஆக்டராக பார்த்தோம் அப்படின்னா அரசியல்வாதியாக பார்க்கக்கூடாது. ஒன்று அரசியல்வாதியாக பார்க்க ஆரம்பிச்சோன்னா ஒரு ஆக்டராக பார்க்கக்கூடாது.
கீழ்த்தட்டு மக்களுடைய குரலையும் அவங்களுடைய வலியையும் புரிஞ்சுட்டு பேசக்கூடிய தன்மை யாருக்கிட்ட இருக்குன்னா ஒரு சில பேர்கிட்ட இருக்கும், ஒரு சில தலைவர்கள்கிட்ட இருக்கும், தைரியமா முன்னெடுக்கக்கூடிய தலைவர்கிட்ட தான் இருக்கும். அது இவர்கிட்ட இருக்க வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால நான் நம்புறேன்.
இது வரைக்கும் எனக்கு 72 வயசாவது ஓட்டு போட்டதே கிடையாது. அப்போ நான் எந்த கட்சியில், என் கட்சி பெயிண்டிங் கட்சி தான் அப்படி நான் இருந்திருக்கேன். சுயநலவாதியாக இருந்திருக்கேன். அதனால் வந்து எனக்கு எந்த கட்சியும் தெரியாது. பெயிண்டிங்கை பற்றி கேட்டிங்கன்னா, மாடலை பற்றி கேட்டிங்கன்னா இது வேணாலும் செய்யலாம் அப்படி தான்.
நாட்டில் இப்போ ரெண்டு கட்சி இருக்கு. அந்த ரெண்டு கட்சியில யாராச்சும் மோதிக்கிட்டு ஏதோ ஒரு கட்சி தான் வருது. அதுலயும் யாரும் உருப்படியா எதுவும் செய்ய மாட்டாங்க. புதுசாக ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்கள வரவேற்கணும் தான்.
விஜய்னா யாருன்னு தெரியாதுன்றீங்க.
ஆ, தெரியாது எனக்கு சரியா அவ்வளோ.
விஜய்னா யாருன்னு தெரியாது.
எனக்கு பேப்பரில் vijay விஜய்னு பார்த்து ஒரு படமும் பார்த்தது கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான்
சரி.
அவங்களுக்கும் ஒரு கண்ணோட்டம் இருக்கும் விஜய்க்கும். பட் இந்த தேர்தலில் நாம வெற்றி பெறுவோமா அப்படின்றது அவங்களுக்கும் ஒரு கருத்து கணிப்பு இருக்கும். அதனால அதை யோசிக்கும் பொழுது அவரு யோசிக்கிறதுல வந்து தவறு இல்லை அப்படின்றது தான் என்னோட ஒப்பீனியன். பட் ஆனால் நல்ல மாற்றங்கள் வரும். இளைய தலைமுறை, சின்ன வயசு, நல்ல முன்னேற்றம் இருக்கும் தமிழக மக்களுக்கு அப்படின்றது என் கருத்து.
இல்ல, வரட்டும். வந்தாக்கா கண்டிப்பா நாங்க ஓட் பண்ணுவோம். ஓட் பண்றதுக்கு ஆல்ரெடி தான் இருக்காங்க. ஸோ வரட்டும்.
ஒரு வெற்றி பெறுவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன் நான் அப்படி நம்புறேன் அப்படின்னா, ஒண்ணு அவரு வந்து தன்னுடைய படத்து மூலியமா நிறைய சமூக கருத்துக்களை சொல்ல முயற்சி பண்றாரு.
கூட்டணி இல்லை, மக்களுடன் மற்றும் தெய்வத்துடன் மட்டுமே கூட்டணி சொன்னார். அதே ஃபாலோ வந்து vijay முன்வைத்தார்னா கண்டிப்பா முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இந்த கட்சி அந்த கட்சி மாத்தி மாத்தி போட்டா போட்டி போட்டுன்னு பண்ணின்னு இருந்தாங்க. எந்த கட்சியும் தூக்கி விடல. எங்க உழைப்பால தான் நாங்க சாப்பிட்றோம். இது வரல யாருக்கு ஓட்டு போட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இப்ப ஒரு புதுசா வந்திருக்க, புதுசா வந்து ஒரு ஒரு நல்லதா செய்யறாரான்னு பார்க்கலாம். அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு அதை மாத்தி போட்டு பார்க்கலாம். இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
நம்ம vijay ரசிகர் தான், கண்டிப்பா விஜய்க்கு ஓட்டு போடுவோம். அவருக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கு அரசியல்ல. கண்டிப்பா கண்டிப்பா போடுவாங்க சார். யங்ஸ்டர்ஸ் வரும் சார் ஓட்டு.
எப்படின்னா திமுகவில் வந்து இப்போ உதயநிதி இருக்கிறதுல இப்போ அவங்க அப்பா இல்லைன்னா உதயநிதி தான். இப்போ உதயநிதிக்கும் விஜய்க்கு மட்டும்தான் போட்டி வர போல இருக்கும்.
வாய்ப்பு கொடுக்கணும். எப்பவுமே வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க செயல்படுவாங்களா செயல்பட மாட்டாங்கன்றது வந்து வாய்ப்பு கொடுத்த பிறகு தானே தெரியும். வெற்றி பெறுகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கிற இளைய தலைமுறையும் சரி, இன்னும் புதுசு தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. பட் அரைச்சமாவே அரைக்காம புதுசா ஏதாவது மக்களுக்காக வரும் தலைவர்கள் வந்து செய்யறாங்களா அப்படின்றது வந்து எதிர்பார்ப்புகள் வந்து இப்ப நிறைய இருக்கு.
vijay வந்து கட்சி ஆரம்பிச்சது
அவருக்கு ஏராளமாக மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அப்புறம் ரசிகர் மன்றம் அதிகமாக இருக்குது. அதனால வந்து அதுவும் இப்பயும் வந்து ஒரு சில கிராமங்கள்லாம் வந்து நாத்திகமாச்சுன்னா அந்த vijay மக்கள் இயக்கம் இதுலேருந்து வந்து எல்லாரும் வந்து பிரெட்டு, பால், முட்டை அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து சில பல கிராமங்களில் வந்து அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
அவ்வளோ சீமான் அண்ணனும் கொஞ்சம் போட்டியா இருப்பாருன்னு நம்புறேன். அவங்க 3 பேத்துக்கு தான் போட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வருங்காலத்துல. இப்போ ரெண்டு கட்சிக்கும் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறோம். அதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? ஒன்று எல்லாமே பண்ணதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப புதுசா பண்ணணும்னா புதுசா அவங்களுக்கு போட்டா தானே என்ன பண்றாங்கன்னு தெரியும். இது ஒரு மாற்றம் தானே.
ஆல்ரெடி இப்போ எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இருக்கிறாரு, கண்ணுக்கு தெரியாம பண்ணிட்டு இருக்காரு. சார் நல்லது பண்ணணும்னு வராரு, ஆதரிக்கணும் சார். அது வந்து அதே மாதிரி அவருக்கு மக்கள் தொண்டர்கள்லாம் அதிகமாக இருக்கிறாங்க. ப்ளஸ் ரசிகர் மன்றம் அதிகமாக, அதனால அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
இது vijay அவங்க வந்திருக்காங்கன்றது அவங்களோட இதுதான். வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா வந்தா நல்லா இருக்கும். வந்து அவங்க நல்லா பண்ணா நல்லா இருக்கும்.
vijay சார் வந்து இப்போ கட்சிக்கு வந்து நான் மக்கள்லாம் ஆதரவு தருதான், ஆதரவு கண்டிப்பா வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஓட்டு போடுவோம்.
வரவேற்கத்தக்கது தான். இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் vijay சார் வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கு.
அது மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ஓட்டு போடுவாங்களா மக்கள்?
அது நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும்ல.
நீங்க ஓட்டு போடுவீங்களா?
பார்ப்போம். அது வந்து வெளியே சொல்றது கிடையாது.
மோஸ்ட்லி ஆக்டர்ஸ் எல்லாம் நல்லது தான் பண்ணுவாங்க. ஏன்னா சினிமாவில் நல்லது பண்ணிட்டாங்க. ஸோ ரியல் லைஃப்ல கண்டிப்பா நல்லது பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ஹீரோவா இருக்குன்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? கண்டிப்பா நல்லது தான் பண்ணுவாரு. ஸோ அவர்கிட்ட பிரச்சனையே இல்லை.
vijay சார் நல்ல டிசிஷன் எடுத்திருக்காரு. நல்லா அவங்களோட கட்சி நிர்வாகிகளும் நல்லா ஊழல் இல்லாமல் மக்களுக்கு நல்லா சேவை செஞ்சு நாட்டை ஒருங்கிணைந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆக்சுவலாக நான் தலை ஃபேன் தான். இருந்தாலும் அவர் கட்சி ஆரம்பிச்சு சப்போஸ் அவர் எலெக்ஷன் இருந்தாலும் கண்டிப்பாக நான் ஓட் பண்ணுவேன். வரது நல்லது தான், வரலாம். ஆக்சுவலாக என் ஒய்ஃப் வந்து vijay ஃபேனு. அவன் எதிர்பார்த்து தான் இருக்கா எப்போ வருவான்னு சொல்லிட்டு.
சின்ன வயசு நடிகர் வரட்டுங்க, நல்லது தான். அவர் வந்தால் நல்லது தான்.
வரவேற்கத்தக்கது தான் சார்.
வரலாம், அவர் வந்தா மாறும் எல்லாமே.